Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தோன்னா, வேலமுதனுடைய ஃபஸ்ட்டு பர்த்டே. அதனால் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம். சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்து நின்றுட்டு இருந்தோம். கேரளாவில் வந்து சட்டை கழட்டிட்டு தான் சாமி போய் கும்பிடணும். சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது, ஃபோன் பேசிகிட்டு இருந்தார். சரி அப்படியே சுற்றி வீடியோலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தப்போ தான் ஒரு அங்கே இருக்கிற ஐயர் வந்து பாயாசம் வந்து வந்திருக்கு, வந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதை தான் சொல்லிட்டு இருந்தேன், கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி போய் பாயாசம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இங்கே வந்து தட்டில் தான் கொடுப்பாங்க. தட்டில் கொடுத்தாங்க. பாயாசம் வந்து செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அது பாயாசம் இல்லை. நம்ம ஊரில் தான் அது நம்ம பொங்கல்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். இங்கே இருக்கிறவங்க வந்து அதை பாயாசம்னு சொல்கிறாங்க. எப்படி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சி அரிசி இருக்குதுல்ல, சிகப்பு கஞ்சி அரிசி, சிகப்பு கஞ்சி அரிசியும் வெல்லமும் சேர்த்து செஞ்சுருக்காங்க. பட் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம். ருத்ராவுக்கு வந்து பொதுவாகவே ஸ்வீட்னாவே அவ்வளோ பிடிக்காது. அதனால் நான், தம்பி, அவங்களுடைய ருத்ராவுடைய அப்பா, நாங்கள் 3 பேர் மட்டும் சாப்பிட்டோம். தம்பி வந்து நல்லா விரும்பி ரொம்பவே இஷ்டப்பட்டு சாப்பிட்டான். அது பாருங்கள் எவ்வளோ குழைய நல்லா செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட்டாக இருந்தது. வேணுமா வேணுமான்னு சொல்லி கேட்டுட்டு மறுபடியும் கேட்டு வேணும்னா வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஸ்வீட் அதிகமாக இருக்கிறதுனால எனக்குமே வேணாம் திகட்டிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் சுற்றி இருக்கிற சாமியெல்லாம் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். தம்பியோட பர்த்டே வந்து பெருசாலாம் கொண்டாடல, சிம்பிளாக தான் கொண்டாடணும். அவங்க அப்பா வந்து வேணாம், ருத்ராவுக்கு பெருசாக பண்ணல, சிம்பிளாக தான் பண்ணோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து கேக் வெட்டணுமுன்னா அவங்களுக்கு தெரியாது, அதனால் வேணாம், தேர்ட் பர்த்டே பண்ணிக்கலாம், இல்லை செகண்ட் பர்த்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி அப்படின்னு சொல்லி நானும் அமைதியாயிட்டேன். நடந்து வராங்க ரெண்டு கோயிலில், இன்னும் உள்ளெல்லாம் கோவில்லாம் இருக்குது சைடில் பக்கமெல்லாம் பின்னாடி. ஃபஸ்ட்டில் வந்து சிவன் கோயில் தான் இருக்கும். சிவன் கோயிலில் உள்ளே வந்து விஷ்ணு இருக்கார், விநாயகர் இருக்கார். அதை சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது தான் பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சிவன் கோயில் பக்கத்தில் வந்து இந்த லைட் எரியுது பார்த்தீங்களா, அங்கே வந்து ஐயப்பன் கோயில் இருக்குது. அது வந்து அங்கே பின்னாடி பகவதி அம்மன், இப்போ போகிறோம்ல அந்த வழியாண்ட லாஸ்ட்டாக போனோம்னா பகவதி அம்மன். இங்கே வந்து இருக்கிற பெண் சாமி எல்லாத்தையுமே பகவதி அம்மன் சொல்கிறாங்க. பகவதி அம்மன் தான் சொல்கிறாங்க. நம்ம ஊரில் ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கிற மாதிரி எனக்கு இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. பொதுவாக இவங்க வந்து பகவதி அம்மன் தான் சொல்கிறாங்க. இப்போ பகவதி அம்மன் சன்னதிக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து வேலம்மதை ஃபஸ்ட்டு பர்த்டேக்கெல்லாம் நடப்பானா அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா 11 மந்த்ஸ் வரைக்குமே அவன் வந்து நிற்பான், உக்காருவான், நிற்பான், உக்காருவான், ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கவே கிடையாது. சரி அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ பார்த்தா இவ்வளோ வேகமாக நல்லா நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். அது பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதோ இதான் பகவதி அம்மன் கோவில்.
எனக்கு படிக்க தெரியல மேலெல்லாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. பகவதி அம்மன் அங்கே இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, அதை வச்சு தான் நானும் சொல்கிறேன். பகவதி அம்மன் கோயிலை கும்பிட்டுட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நாகாலம்மன் கோவில் இருக்குது. இங்கே இதையும் லாக் பண்ணிகிட்ருக்குறாங்க, திறந்தெல்லாம் விட்றதில்ல, வெளியவே நின்று கும்பிட்டுட்டு வர வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா சிம்பிளாக கேக் ஹாஃப் கேஜி வாங்கின்னு வந்து வெட்டினோம். அது கூட ருத்ராக்கா கோசமாக தான் வாங்கின்னு வந்தாங்களே. அவள் தான் தம்பிக்கு ஹாப்பி பர்த்டே வருது, கேக் வெட்டணும் கேக் வெட்டணும்னு சொல்லிகிட்டே இருந்தாள். ஆனால் அவள் வந்து கேக் வெட்டுற சமயத்தில் தூங்கிட்டா. எத்தனையோ வாட்டி எழுப்பி எழுப்பி பார்த்தோம், எந்திரிக்கவே கிடையாது. சரின்னு சொல்லிட்டு நாங்களே வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதில் என்ன ஒரு காமெடினா, கேண்டில் அணைக்காமையே கேக் வெட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது செம காமெடி ஆயிடுச்சு. வீடியோ எடுத்த அண்ணாவும் சொல்லவே இல்லை கேண்டிலு அணைங்க அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்துகிட்டு கடைசியாக தான் நாங்கள் பார்த்தோமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் பையனுடைய பர்த்டே ரொம்பவே சிம்பிளாக யாரையுமே கூப்பிடாம நாங்களே வீட்டிலே பண்ணி கொண்டாடிக்கிட்டோம். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோவில் ஏதாவது நிறை குறை ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.